என்றுமே ஒரு மனிதனுக்கு முதல்ல கிடைக்கும் அபிப்பிராயம் அப்படின்றது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த முதல் அபிப்பிராயத்தை வைத்து தான் சில மனிதர்களை மதிப்பிடுவாங்க. அதே போலதான் விஜய் சாரும் கட்சி ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தன்னுடைய செயலால மக்களை தன் வசப்படுத்தி வச்சிருக்காரு. எங்க இவர் முதலமைச்சராக விடுவாரோ அப்படின்ற பயத்துல நிறைய எதிர்ப்புகளுமே கிளம்பிட்டு இருக்கு. மாநாடு தேதி மாற்றினார்கள், விஜய் அவர்களை அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் தான் பேச வேண்டும் அப்படின்னு ரூல்ஸுமே போட்டாங்க. தற்போது மாநாட்டுக்கு ஐந்து ஒப்பந்தக்காரர்களிடம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் நாற்காலிகள் பேசி வைக்கப்பட்டிருந்தது. கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க அப்படியே கையை விரிச்சிட்டாங்க. ஆனா கேரளாவில இருந்து Thalapathy Vijay அவர்களுக்காக கேரள ரசிகர்கள் பல பேர் சேர் கொடுத்து உதவி இருக்காங்களாம். சோ கேரளாவில இருந்து பல லட்சம் சேர்களுமே கொண்டு வரப்பட்டிருக்கா. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே திமுக தரப்புல இருந்து தவெகவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் தற்போது மதுரை மாநாடு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாநாடு பற்றி பல அரசியல் கட்சி தலைவர்களும் பல அரசியல் பிரமுகர்களுமே பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தேமுதிக கட்சியிலிருந்து விஜய பிரபாகரன் அவர்கள் தவெக கட்சி பற்றி பேசியிருக்காரு. தளபதி அவர்கள் அதிரடியாக செயல்படுறாரு, இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் விஷ் பண்ணிருக்காரு. சோ இந்த தகவல் பாத்தீங்கன்னா தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இவர் மட்டுமல்ல, பல அரசியல் தலைவர்களுமே Thalapathy Vijay அவர்களுடைய தவெக மாநாட்டிற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.